லிவிங் டுகெதருக்கு நீங்க என்ன தமிழ்ல பேர் வச்சிருக்கீங்கன்னு கேக்குறேன்.
கள்ளக்காதல், காம திருமணம்.
உங்களுக்கு மேரேஜ்ல கமிட்மெண்ட் இருக்கு, எங்களுக்கு லிவிங் டுகெதர்ல கமிட்மெண்ட் இருக்கு.
குளிக்கும் போது யாரும் தட்டக்கூடாது, இதெல்லாம் கத்துக்கங்க. லிவிங் டுகெதர் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அதுக்கு ஒரு ஒரு தமிழ் பதம் என்ன இருக்கும்?
உடல் தேவைக்கான புரிதல்.
அந்த பையனுக்கு பயம் இல்ல.
சேர்ந்து வாழ்ற தொடர்பு.
சேர்ந்து வாழ தொடர்பா?
நான் குமார் அவசரப்பட்டிய
எந்திரிக்கல ஒரு நிமிஷம். ஆ ஓகே.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
லிவிங் டுகெதருக்கு நீங்கள் மனதில் வைத்திருக்கும் பேர் என்ன?
மோசமான உறவுகள்.
இது இப்படி கலக்கிட்டல.
கள்ளக்காதல்.
கள்ளக்காதல்.
காம திருமணம்.
காம திருமணம்.
இது எங்க போய் முடிய போகுது தெரியலையே.
திருமண ஒத்திகை.
திருமண ஒத்திகை.
ரகசியமா வாழ்றவங்க, அதான் நம்ம சொல்ல வரோம்.
கொஞ்சம் பாதி மலையாள பட டைட்டில் மாதிரியே இருக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
ஒளிந்து வாழ்வது.
ஏன் பாஸ் நான் வந்து உட்காந்துங்க ஒளிஞ்சு வாழ்றாங்க.
ஏன்டா என் உசுர வாங்குறீங்க?
எப்படி இந்த உறவு முறைக்குள் நீங்கள் வந்தீர்கள்?
எனக்கு எனக்கு ஒரு கம்பெனியன் தேவை, எல்லா விதத்துலயும் எனக்கு தேவை.
எங்கே துதிய இன்னும் ஒரு முறை பாடு.
எனக்கு எனக்கு ஒரு கம்பெனியன் தேவை, எல்லா விதத்துலயும் எனக்கு தேவை. எல்லாருமே வீட்டோட வெளியே வந்து செப்பரேட்டா இருந்தோம்.
ரெண்டு பேரும் செப்பரேட்டா இருந்தவங்க கல்யாணம் பண்ணிட்டு ஒண்ணா இருக்க வேண்டியதானே?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஒப்பீனியன் வந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்ல அந்த டைம் வர வரைக்கும் லிவிங் டுகெதர்.
மற்ற வாழ்க்கை முறைக்கு உங்க வாழ்க்கை முறைக்கு என்ன வித்தியாசம்?
அவங்க எல்லாம் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, நாங்க அது மாதிரி எதுவும் பண்ணல.
பாத்திரம் துவைப்பேன், அவங்க சமையல் பண்ணுவாங்க. அவங்க நான் துவைப்பேன், அவங்க அலசுவாங்க.
மச்சான் யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
எப்படி இருக்காங்கன்னு கூட இருந்தாதான் உங்களுக்கு தெரியும். சோ பாத்ரூம் ஃப்ளஷ் பண்றானான்றதுல இருந்து இம்பார்ட்டன்ட் விஷயம் வரைக்கும் உங்களுக்கு கூட இருந்தாதான் தெரியும்.
ஓஹோ நானா
நீங்க வெளில ஃப்ரெண்டோட போறீங்க அப்படின்னு வரலன்னா வராம இருந்துக்கலாம். ஒரு ரெண்டு நாள் நாள் வராம இருந்துக்கலாம்.
என்னடி இது?
ரெண்டு நாள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு மூணு நாள் கழிச்சு வந்துக்கிறேன், அது ஒன்றும் சொல்ல பிரச்சனை கிடையாது.
பிரச்சனையே கிடையாது.
யா யா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு டூ இயர்ஸாக ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி மீட் பண்ணுவோம், ஒன்றா இருப்போம். நாங்கள்
அவங்க என்னடா பேச்சு? அவன் தூக்கிட்டு வந்து தண்டம் துண்டமா விட்டு நம்ம வீட்டு நாய்க்கு போறோம்.
சென்னைக்கு வந்தாங்கன்னா அவங்க கூட ஒன்றா இருப்போம். அவங்க கோயம்புத்தூர் இங்கே வரும்போது ஒன்றா இருப்போம்.
செருப்பெல்லாம் அடிக்கடா அவனை. செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
ரெண்டு பேரும் ஏன் சேர்ந்து தங்கலாம்னு முடிவு எடுத்தீங்க?
சேர்ந்து வாழணும் சார், அப்பதான் குட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா?
காலேஜ் படிச்சிட்டு இருக்கீங்க?
காலேஜ் படிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே, உங்க வீட்டுக்கு தெரியுமா இது?
ஆ, வீட்ல தெரியும் சார்.
மம்மி உங்ககிட்ட எதையுமே நான் மறைக்கிறது இல்லை, உங்ககிட்ட சொல்றேன். கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருந்தா போதும், பிரியாம இருங்கன்னு சொன்னேன்.
நல்ல குடும்பம், நல்ல மதர். பெரும்பாலும் அம்மா அப்பாக்கள் கல்யாணம் பண்ணி வைக்க பாப்பாங்க. நீங்க ஓகே, நீங்க சேர்ந்து வாழ்ந்துக்கங்கன்னு ஒத்துக்கிட்டீங்க.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
படிச்சு முடிச்சுட்டு ரிலேஷனுக்கு சொல்லி மேரேஜ் பண்ணி வைக்கலாம்.
ஆர்வாளர்டா, என்ன ஆர்வாளர்? ஆர்வாளர்டா.
ஸ்ட்ரைட்டா ஒரு கேள்வி கேட்கறேன். I'm not against you people. உங்க பொண்ணை இப்படி அலோவ் பண்ணுவீங்களா?
ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
உங்களுக்கு பொண்ணு இருக்கா?
இல்லைங்க சார்.
என்னடா சிரிக்கிற? பயமுடுறா பெரிய பல்லழக.
நீங்க உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா அப்படி அலோவ் பண்ண மாட்டீங்க.
என்ன பண்ண சார்?
மேரேஜ்ல பெரிய ஃப்ரீடமும் பெரிய எமோஷனல் செக்யூரிட்டியும் இருக்கு. பார்ட்னர் ஓடி போக மாட்டாங்க.
தெரிஞ்சுக்கிட்டியா?
உங்க உறவு அழகா கூட இருக்கலாங்க, நான் இல்லன்னு சொல்ல. முதல் சூறக்காத்துக்கு அது பிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
பிரிவுங்கிறது ஒரு ஈஸியா ஒரு கத்தி மாதிரி முன்னாடி தொங்கிட்டே இருக்கும். எக்ஸிட் ஆப்ஷன் ரொம்ப ஈஸி.
எக்ஸிட் ஆப்ஷன் இருந்தும் நாங்க கூட இருக்கிறோம்.
வேற வழி இல்லாம தான் எல்லாரும் புருஷன் பொண்டாட்டியா இருக்கிறாங்கிறது உங்க நம்பிக்கை தான். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
வந்து நீங்க சந்தோஷமா இருக்கும் வரைக்கான உறவு. பேர் தீவிரமா காதலிச்சிடவங்க காதலை விட்டு வெளியேறலாம். அவங்கள இணைச்சு பிணைச்சு வைக்கிறது இந்த திருமண பந்தம் தான்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
போயிட்டு நான் ஒரு இன்னொரு பையனோட ரூம் எடுத்து தங்குறது பதிலா நான் இவங்களோட தங்குறேன். மேரேஜுக்கு அப்புறம் ஒரு லைஃப்பை பத்தி அவங்க இது வரைக்கும் அவங்க யோசிக்கவே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
நீங்க பார்த்து பேசின விதம் வேற, நான் பார்த்து பேசின விதம் வேற.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
உங்களுக்கு மேரேஜ்ல கமிட்மெண்ட் இருக்கு, எங்களுக்கு லிவிங் டுகெதர் கமிட்மெண்ட் இருக்கு.
கொஞ்சம் அப்படி வாயா.
அவங்களுக்கு எக்ஸிட் ஆகிற ஸ்பேஸ் இருக்கு. ஏன் அதை விட்டுட்டு வேற டாபிக் வரவே மாட்டீங்களா?
அவன் என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சுதா உனக்கு?
மேரிட் லைஃபோட உங்க லைஃப்ல எல்லாம் உங்க ஃபேமிலி பீப்பிள் ஹாப்பியா இருக்காங்களா? எல்லார் லைஃப்
என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
என் பொண்ணுக்கு போய் அவனை கட்டி வச்சுட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்குதான். அங்கேயும் அதுல இருக்க எல்லா பிரச்சனைகளும் இருக்கு, இங்கேயும் அதுல இருக்க எல்லா பிரச்சனைகளும் இருக்கு.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நீங்க அதுல மேரேஜ்ல ஒரு லேபிள் ஓட்டுறீங்க சார். நான் மேரேஜ் லேபிள் ஓட்டாம வாழ்றேன்.
சுனா பணா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன்.
மறுபடியும் என்ன சொல்றீங்கன்னா நான் கல்யாணம் மட்டும் பண்ணிக்கல அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்புறம் எதுக்கு அப்படி இருக்கணும்? நீ அதுவும் இதுவும் ஒண்ணுதான் அப்படின்னா அப்புறம் எதுக்கு இது? ஒரே ஒரு டிஃபரன்ஸ், உங்களுக்கு கல்யாணம்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், கல்யாண ஃபங்க்ஷன் நடக்காது.
உங்களுக்குள்ள அந்த குழந்தைங்கிற பேச்சு இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் எண்ட் வரைக்குமே இருக்காது.
எனக்கு என் மனசுல எனக்கு பட்டுச்சுன்னு சொல்லிட்டேன் நண்பர்களே.
குழந்தை பெத்துக்கிறதும் பெத்துக்காததும் எங்களுடைய இஷ்டம். அப்புறம் ஃபேமிலியே கிடையாதுங்க.
I don't care, I don't care.
உங்க அப்பா அம்மா இருக்காங்க, நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு அப்புறம் ஃபேமிலியே கிடையாது.
எனக்கு அப்புறம் வேணாம் நான் நினைக்கிறேன். என்னுடைய சுதந்திரம் அவ்வளவுதான் நினைக்கிறேன். அவ்வளவு.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் முத்த மூதேவிலா.
இப்போ யாராக்கா குழந்தை இருக்கு?
நாங்க ஸ்ட்ராங் ஆனதுக்கு அப்புறம் தான் குழந்தை பெத்துப்போம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எங்கேஜா இருக்காங்க, ரொம்ப ஜாலியா இருக்க போறாங்க. ஓகே, இப்போ வயசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
குழந்தை வந்து கண்டிப்பா அவசியம் தான்.
ரைட், அப்புறம் அதை பெத்துக்கிறது இல்ல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே.
அதுக்கு எங்களுக்கு டைம் வேணும்னு தான் சொல்றேன்.
பெத்துக்க டைம்னா எப்போ?
ஆதியில அது போயிருங்கிற ஒரு அரைகுறை நம்பிக்கையோடு தான் இதை கடக்குறீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
நான் குழந்தை பெத்துக்குவேன் சார் கண்டிப்பா. நான் வந்து மேரேஜ் பண்ணாம குழந்தை பெத்துக்குவேன்.
பெற்றுக் கொள்வது இல்லை.
அந்த குழந்தை வந்து உமனோட வயித்துல தான் அது- அது வளரும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
I feel now it's not necessary.
குழந்தைய உருவாகி கருவுல வளர்ப்பீங்களா இல்லன்னா அபார்ட் பண்ணுவீங்களா?
சோலி முடிச்சு.
அவனோட செலவுக்கே நீங்க தான் பணம் கொடுக்குறீங்க. இன்னொரு பொண்ணோட அவன் தங்கி இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கேன்.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
இது செட் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. What will you do?
வேற பொண்ணு பார்ப்போம் சார்.
வேற பொண்ணு பாப்ப.
ஐயோ ஐயோ.
பையனே சொல்றான் நான் வேற பொண்ணை பாப்பேன் அப்படிங்கிற. ஓகேயா?
ஆ okay sir.
அப்ப அந்த பிள்ளை என்னவா?
How do I tell you?
சரியா தப்பா? தப்பா.
தப்பா.
லிவிங் ரிலேஷன்ஷிப்லயே லைஃப் லாங்லாம் வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. Marriage or breakup.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப் வந்து பக்காவா காலை தூக்கி மேல போட்டா பிடிக்காது, குளிக்கும் போது யாரும் தட்டக்கூடாது, இதெல்லாம் கத்துக்கங்க. நாலு வருஷம் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்து கல்யாணத்துக்கு போன பிறகு உங்களுக்கு சண்டை வராதா?
என்ன எமோஷன் ரா, என்ன எமோஷன்.
சண்டை வரும் சார்.
அப்புறம் என்ன அப்படிதானே அவன் கேட்பான்.
லிவிங் ரிலேஷன்ஷிப்லயே சண்டை வராம எப்படி?
எண்பது வயசு வாழ்ந்த பிறகு ஒரு மனுஷனை முழுசா புரிஞ்சுக்க முடியாதுங்கிறதா அந்த வாழ்வின் யதார்த்தம்.
நீ ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கைன்னு நிரூபிச்சிட்டடா.
லிவ் இன் ரிலேஷன்ஷிப் வச்சுப்பீங்களா?
கண்டிப்பா சார்.
அப்படின்னு பேரு?
அது வேணாம்.
லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ங்கிறது ரகசியம் தான்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
நிச்சயமா இருக்கு. கல்யாணம் பண்ண போறீங்க. பொண்ணு பேரை கேட்டா நீங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா.
அப்புறம்
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
பேர் கேட்டா கூட வந்து சொல்றதுக்கு தயங்குறாரு. அப்பேற்பட்ட உறவு தான் இது.
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
They just want to have some sexual relationship. அவங்க வச்சுக்கிற ஒரு நேம் living together.
இந்த மாதிரி உன்னால எதுவும் பேச முடியாதா? போ போய் கண்டினியூ பண்ணு.
அது it's for sex இல்ல, ஆனா it happens. அது
If you want only sexual desires, there are plenty of places available for that. You don't have to live together.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இப்போ நீங்க வாழ்ந்து பாக்குறீங்க, அவங்க கொரட்டை விடுவாங்களா? கொரட்டை விடுறாங்க. What will you do?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தப்பில்லாத ஒரு உறவா தெரிஞ்சதுன்னா ஓப்பனா இருந்திருக்கலாம்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
ஃபியூச்சர் ஜெனரேஷன் நினைச்சாலே பயமா இருக்கு. இவங்க வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆயிடுவாங்களோ.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
லிவிங் டுகெதர்ங்கிற டைம் அந்த பீரியட் ஏன் வச்சிருக்கீங்க?
ஏதாவது ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அண்ட் எல்லாமே
ஷேர் பண்ண முடியும் நீங்க.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஷேரிங்னா வந்து நான் வேற மாதிரி எதுவும் சொல்ல, ஷேரிங்னா ஃபீலிங்ஸ்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
பெண்ணு வந்து இந்த உறவுல வந்து உடல் ரீதியா பாதிக்கப்படுறா. டீனேஜ் குழந்தைங்களுக்கு நீங்க என்னத்த சொல்லி கொடுப்பீங்க? என்ன
சந்தோஷமா இருன்னு சொல்லி கொடுப்போம்.
பேசுறான் பாரு பேச்சு. பேசுறேன்னா வாய்க்கு வந்ததை பேசுறதா?
பியூரா இது அவங்களோட பர்சனல் சாய்ஸ். உனக்கே அது சுருன்னுதுன்னா, ஆனா கல்யாணம்ன்றது ஒரு புனிதத்துல கொண்டு போய் வைக்கிறோம்.
அப்பா இப்பவே கண்ணை கட்டுது.
நாட்டுல புரட்சி பேசுற யாருமே அதை செய்யாத ஆளாவே இருக்கீங்க. ஏன் அதை முயற்சி பண்ணி அந்த வாழ்க்கையை வாழாம கல்யாணம் பண்ணீங்க?
ரொம்ப
என்ன விரோதத்தை வளர்க்கலாம்னு பாக்குறீங்களா? தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க.
புரட்சியை பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டீங்கல்ல, அதான் சொல்றேன், அது ஏன் சாய்ஸ்.
ரைட் விடு.
இந்த மொத்த கூட்டமும் அவரவர் விருப்பப்படி வாழுங்கன்னு சொல்வது நோக்கம் இல்ல. அப்படி அவுத்து விடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
நீ என்ன நினைக்கிறது? அதை நினைக்கலாம் நம்ம பொண்டாட்டி பிள்ளை பத்தி.
கண்டுபிடிக்கிற மருந்தை வந்து விஞ்ஞானி தானே சாப்பிட்டு பாத்துக்குவான். தானே சாப்பிட்டு பாத்துக்கிற விஞ்ஞானியை.
பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா.
ஒரு ரெண்டு பேரும் ஒத்து வாழ்வதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க. இருக்கும்போது அது ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறது எல்லா வகையிலும் நல்லது. நாளைக்கு
போ போ போடா. ஆறு.